ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குலதெய்வ வழிபாடு நம்மளுக்கு முக்கியம்தான். அதே சமயத்தில் அந்த குலதெய்வ அனுக்கிரகம் நம்மளுக்கு இருக்கா இல்லையா எப்படி தெரிஞ்சுக்கலாம்? சரி, எனக்கு ஜாதகமே இல்லையாப்பா, நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். சிம்பிளாக எளிமையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ மட்டும் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். முதல்ல வந்து குலதெய்வம் இருக்கா இல்லையா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய தாத்தா சம்பாதிச்ச சொத்து உங்கள் உங்கள் வம்சத்தில் இருக்குதா அப்படின்னு பாருங்க. இருக்குது, குலதெய்வம் சிறப்பாக இருக்குது, அது எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் வந்து குலதெய்வம் உங்களுக்கு இருக்குது, எந்த மாற்றமும் இல்லாமல் சிறப்பாக நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே சமயத்தில் அந்த தாத்தா சம்பாதிச்ச சொத்து இருக்குது, அந்த சொத்து வந்து பிரச்சனைகள் இருக்குது, பிரிக்க முடியாத அளவில் பிரச்சனை இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்கள் குலதெய்வம் இருக்குது, ஆனால் பிரச்சனைகள் இருக்குது, அதை வந்து நீங்கள் வழிபாடு வழிபாடு செய்ய வேண்டிய சூழலில் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அதே சொத்து வந்து உங்கள் தாத்தா சம்பாதிச்ச சொத்தை வந்து குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு வந்து அவங்களே பிரித்து கொடுத்துட்டு அழகாக போயிருக்கிறாங்க, குடும்பம் அமைதியாக போகுது அப்படின்னாச்சுன்னா குலதெய்வத்தை போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறீங்க, எந்தவித தங்கு தடை இல்லாமல் குலதெய்வத்துக்கு உண்டான அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக உங்களுக்கு உங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கலாம். இதுக்கு ஜாதகம் தேவையில்லை, நீங்கள் இந்த நடைமுறையில் இந்த உறவை வச்சே புரிஞ்சிக்கலாம். அது எப்படி லாஜிக் அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் வந்து ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்துக்கு உண்டான உயிர் காரகத்துவம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி போன்ற உறவுகள். அப்போ தாத்தா பாட்டி போன்ற உறவுகள் சொன்னாதான் அந்த குலம் என்ன குல தெய்வம் என்னங்கிறதே உங்களுக்கு தெரியும். நீங்கள் போய் கண்டுபிடிக்க முடியாது. தாத்தா வந்து சொல்லணும், இல்லையே பேரா இதாண்டா அவங்க குலதெய்வம், நான் கும்பிட்டது தாத்தா கும்பிட்டு என்ன ஏன் தாத்தா கும்பிட்டது, அவங்க தாத்தாவுக்கு தாத்தா கும்பிட்டது, முப்பாட்டங்களை கும்பிட்ட வம்ச வழியாக கும்பிட்டு வர்றது இந்த தெய்வம் தாண்டா, இதாண்டா குலதெய்வம்னு அவர் காட்டினா தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அவர் இல்லை அப்படிங்கும்போது அவர் விட்டுட்டு போன சொத்துக்களை வச்சே நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். குலதெய்வம் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்குது, தாத்தா நல்லா வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறாரு, அது மூலமாக அந்த வம்சம் வந்து வாழையடி வாழையாக அது தழைச்சி நிற்குது அப்படின்னாச்சுனாலே அங்கே குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். குடும்பத்தில் வந்து கன்னி பெண்கள் என்று சொல்லக்கூடிய கன்னி பெண்கள் என்று சொல்லக்கூடிய அவங்களுக்கு வந்து திருமணம் வந்து தடை தாமதமாக இருக்குது அப்படின்னா குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இல்லை அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் வந்து திருமணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து ஒரு வம்சத்தில் ஒரு குடும்பத்தில் இப்போ அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு சொல்லி நம்ம மாமன் மச்சான் சொல்லி ஒரு பத்து குடும்பம் இருக்குன்னு வைங்களேன். அதில் ஒரு குடும்பத்தில் வந்து பெண்கள் ஆண்கள் மட்டுமே இறந்துட்டு இருக்கிறாங்க, பெண்கள் மட்டுமே இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே குலதெய்வ அனுக்கிரகம் இல்லைன்னு அர்த்தம். இப்படி புரிஞ்சிக்கலாம் நீங்கள். அதே சமயத்தில் எல்லாருமே குடும்ப குடும்பமாக குடும்ப குடும்பமாக சஜோ ஜெகஜோதியாக வாழ்ந்துருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்குன்னு அர்த்தம். இப்படியும் புரிஞ்சிக்கலாம். உங்கள் வம்சத்தில் அடிக்கடி துர்மரணங்கள், அடிக்கடி வந்து பிரச்சனைகள், கோர்ட்டு கேசுகள், இது போ இது போன்ற சம்பவங்கள் அரங்கேறினாலும் குலதெய்வ அனுக்கிரகம் ஒரு பரிபூர்ணமாக இல்லை.
சரி, அடுத்து வந்து குலதெய்வம் குலதெய்வத்துக்கு உண்டான அந்த ஸ்தானத்தை வேற எந்த வேலை செய்யலாம். இதுக்கு ஜாதகம் தேவையில்லை, ஜாதகம் இல்லாமலே நீங்க முடிவு பண்ணிக்கலாம். எப்பா தாத்தா சொத்து எனக்கு இருக்குது, ஆனால் ஜாதகம் இல்லை, அப்போ குலதெய்வம் இருக்குது. அந்த சொத்தை வந்து நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க, குலதெய்வத்தை நீங்க கும்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த சொத்தை அனுபவிக்க முடியல, வேற யாரோ கொண்டு போயிட்டாங்க, குலதெய்வத்துக்கு உண்டான அனுக்கிரகம் உங்களுக்கு இல்லை, அந்த தெய்வத்தை வந்து கண்ணை கட்டிட்டாங்க காலை கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களா, இந்த மாதிரி ஏதோ கட்டி அந்த குலதெய்வம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். சரி, தாத்தா சொத்து நிறைய வச்சிருந்தாரா வச்சிருந்தாரப்பா, ஏக்கர் கணக்கில் வச்சிருந்தாரு, மனுஷன் போறதுக்குள்ள அவ்வளோத்தையும் அழிச்சு தள்ளிட்டு போயிட்டாரு அப்படின்னாச்சுன்னா குலதெய்வம் உங்க தாத்தா உங்க தாத்தா காலம் முடியும் போது குலதெய்வத்தோட ஆசையும் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இப்படி நீங்க உங்க ஜாதகத்தை வந்து அப்படியே நீங்க வந்து உங்க ஜாதகத்தை பொருத்தி பாருங்கன்னு சொல்ற அமைப்பு இருக்கான்னு பாருங்க, கரெக்டா துல்லியமா அப்படி இப்படி உட்காந்துருக்கும். அப்போ இதுக்கு ஜாதகம் தேவையில்லை, சிம்பிளாவே முடிவு பண்ணிக்கலாம். சரி, தாத்தா நிறைய சொத்து விட்டுருக்கிறாரு, அப்போ குலதெய்வம் இருக்குது, ஆனால் நம்மளுக்கு அனுக்கிரகம் இல்லை, நமக்கு வழிபாடு செய்ய முடியல, ஆனால் பிரச்சனையில இருக்குது. இதே சில பேர் அமைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சகோதரருக்குள்ளே வந்து தாத்தா சொத்தை வந்து நம்ம அப்பாவோட அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி போன்ற உறவுகள் வந்து பிரித்து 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 எடுத்து ஜாதகராய உங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் அனுப்பிப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா குலதெய்வ அனுக்கிரகம் அவங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இப்படி யோசிங்க. இப்படி யோசிக்கும்போது உங்களுக்கு விடை கிடைச்சிரும். சரி, இதே அமைப்பை வந்து குலதெய்வம் இல்லை நீங்கள் சொல்றது எல்லாமே ஓகே, எங்கள் அம்மா வழியில் உள்ள சொத்து எங்களுக்கு வந்திருக்குது அப்படின்னாச்சுன்னா அம்மா வழியில் உள்ள குலதெய்வம் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது, அப்பா வழியில் உள்ள குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. அது எப்படி? கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வழியில தானே எல்லாமே பேசும், எல்லாம் பேசும். இருபது வயசு வரை பிறந்து பிறந்து வளர்ந்த நாள் முதல் வந்து அம்மாவுக்கு வந்து குலதெய்வம் ஒரு குலதெய்வம் இருக்கும். திருமணம் ஆனதுக்கப்புறம் வந்து குலதெய்வம் அப்படிங்கிறது அப்பா வழியில வந்துடுது. அதுக்காக அந்த தெய்வம் இல்லைன்னு போகுமா? கண்டிப்பாக இல்லை, அது உண்டு. அந்த தெய்வம் வந்து எங்கே போனாலும் பின்னால் வரும். ஏன்னா அந்த தெய்வ அந்த தெய்வத்திட்ட உங்களுடைய அம்மா பிறக்கிறதுக்கு முன்னால் வந்து உங்கள் அம்மாவோட அம்மா என்ன கேட்டிருப்பாங்க, எனக்கு ஒரு குழந்தைய கூடப்பா, நான் வந்து எனக்கு கொடுன்னு கேட்கும்போது அந்த குலதெய்வத்தை அந்த குலதெய்வம் வந்து அந்த உங்கள் அம்மாவை கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? அந்த அம்மா வழியில் உள்ள சொத்து உங்களுக்கு வந்து குல தாத்தா பாட்டி சொத்து இருக்குது அப்படின்னா அம்மா வழியில் உள்ள குலதெய்வ அனுக்கிரகம் இருக்குது, அந்த தெய்வத்தை கையில் எடுத்து வழிபாடு செய்யுங்கள், ஜெயிச்சிடலாம். சரி, அப்பா வழியில் உள்ள குலதெய்வத்துக்கு உண்டான அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்குது, அம்மா வழியில சொத்து பிரிச்சாங்க, அதில் வந்து என் சொத்து பற்றி எதுவுமே தெரில, தனியாக விட்டாங்க அப்படின்னாச்சுன்னா அந்த குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு இல்லை, அதை விட்டுட்டு இதை பிடிச்சிக்கிங்க. அம்மா சொத்தும் வருது, அப்பா சொத்தும் வருது, சொத்து குமிஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ இரண்டு வழியில் உள்ள குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, இரண்டு குலதெய்வத்தையும் பிடிச்சிக்கிங்க. குலதெய்வ அனுக்கிரகம் நல்லா சரி. நான் சொன்ன விஷயத்த கொஞ்சம் ஆழமாக யோசித்து உட்காந்து நம்மளுக்கு சொத்து இருக்குது, இவ்வளோ சொத்து இருக்குது, எல்லாம் தாத்தா பாட்டி அம்மா சொத்து அப்படின்னு யோசிக்கிறவங்க நல்லா செக் பண்ணி பாருங்க. அந்த குலதெய்வத்தை நீங்கள் அழகாக வழிபாடு செஞ்சுட்டு இருப்பீங்க. கரெக்டாக வருஷத்தோட போய் பொங்கல் வைக்கிறது, திருவிழா கொண்டாடுறது, கூட்டம் கூட்டமாக போகிறது எல்லாமே சிறப்பாக செஞ்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து அந்த அமைப்பு சரியாக இருக்கும்.
தாத்தா பாட்டி சொத்தில் பிரச்சனை இருந்தால் உங்கள் குடும்பத்தில் குலதெய்வம் அனுக்கிரகம் பரிபூர்ணமா இல்லை அப்படிங்கிறத நீங்க தெளிவாக எழுதி வச்சுக்கலாம். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, உங்களுடைய சித்தி உறவு, சித்தப்பா உறவு, இரத்த உறவுல சித்தப்பா உறவு, சித்தி உறவு, இது போன்ற உறவுகளில் வந்து குடும்பத்துல திருமணம் ஆன அன்பர்களுக்கு வந்து மன வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால், குடும்ப வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை சரியில்லாமல் அமைந்திருந்தால் குலதெய்வம் பிரச்சனையில் இருக்கிறது. அதே சமயத்துல திருமணம் ஆகாம கன்னி பெண்கள் வந்து வயதாகி கொண்டே இருக்குது, திருமணம் முடியலை அப்படின்னாலும் குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு இல்லை, பிரச்சனை இருக்குது. இப்படி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த தெய்வத்தை வணங்கணுமா வேண்டாமா நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நான் நிறைய வீடியோ கொடுத்துருக்கிறேன். குலதெய்வத்தை வந்து எப்படி எப்படி வழிபாடு செய்யணும், எந்தெந்த டிசைன்ல வழிபாடு செய்யணும், எப்படி போய் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஏகப்பட்ட வீடியோ கொடுத்துருக்கிறேன். அதை போய் பாருங்க. இது வந்து இன்றைக்கு எனக்கு உதிச்ச விஷயம். என்ன வீடியோ பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு உட்காரும் போது இறைவன் எனக்கு கொடுத்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம், இன்னைக்கு இன்னைக்கு உணர்த்தின விஷயம் இதுதான். அப்போ குலதெய்வம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் போய் ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு மந்திரம் மந்திரம் படிச்சு அப்படி தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுல நடைமுறையில் என்ன இருக்குது, உங்கள் பாக்கெட்டில் என்ன இருக்குது, உங்க கூட என்ன ஒட்டிக்கிட்டு இருக்குது, தாத்தா கொடுத்த பொருளை என்ன பொருள் கூட ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. தாத்தா விட்டுட்டு போன தாத்தா சொத்து பேரனுக்குன்னு சொல்றாங்கல்ல, அந்த சொத்து உங்களுக்கு முழுமையாக இருக்கா, அது பிரச்சனையில இருக்குதா, அந்த சொத்து சுத்தமா இருக்கா இல்லையா, அதை அனுபவிக்க முடியுமா முடியாதா, இல்லை காலம்லாம் கோர்ட்டு கேஸ்லேயே போயிருமா, இதை நீங்க செக் பண்ணிட்டீங்க, இது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே குலதெய்வ அனுக்கிரகம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, அந்த சொத்தை பிரிக்கவே முடியாது, குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, அதை விட்டுட்டு இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, அவ்வளவுதான். சரி, அதே சொத்து வந்து அதே சொத்தை வந்து தாத்தா பாட்டி எல்லாமே அழிச்சிட்டு போகும்போது நம்மளை ரோட்ல விட்டுட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா குலதெய்வத்தை நீங்க தேடி போனாலும் அது கிடைக்காது. தேடி நீங்க காலத்தை வீணடிப்பதை விட இஷ்ட தெய்வத்தை ஒரு தெய்வத்தை கெட்டியா பிடிச்சி அதையே குலதெய்வமாகவும் அதையே இஷ்ட தெய்வமாக நினைச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு சில சொத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு அஞ்சு பேர் குடும்பத்தில் இருப்பாங்க, அஞ்சு பேர் அனுபவிக்கிறாங்க, நீங்க அனுபவிக்க முடியல அப்படின்னாச்சுன்னா அவங்க அனுபவிச்சுட்டு போட்டு உங்களுக்கு இந்த கர்மாப்படி தாத்தா சொத்து உங்களுக்கு இல்லை, விட்டுருங்க, நேரா இங்க வந்துருங்க, இஷ்ட தெய்வத்தை பிடிச்சிக்கங்க, வாழ்க்கை ஜெயிச்சுக்கலாம், அவ்வளோதாங்க. இது நான் உணர்ந்த விஷயம், அடியேன் உணர்ந்த விஷயம். எதை வச்சு உணர்ந்தேன் அப்படின்னாச்சுன்னா, எங்களுக்கு எனக்கு குலதெய்வம் இருக்குது, நல்லா கேட்டுங்க, எனக்கு குலதெய்வம் இருக்குது, எனக்கு கோவிலும் தெரியும், நான் போயிட்டும் வந்திருக்கிறேன், தாத்தா சொத்தும் இருக்குது, ஆனால் நாங்கள் அனுபவிக்கலை, எங்கள் உறவு ஒன்று அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, நாங்கள் விட்டுட்டோம், வேண்டாம் சந்தோஷமா அனுபவிக்கிட்டோம் அப்படின்ட்டு யாருமே நாங்கள் போகலை. பேச்சுவார்த்தை எல்லாமே இருக்குது, ஆனால் அந்த சொத்து எங்களுக்கு வேணும்னு சொல்லி நாங்கள் யாருமே கேட்கல. அதை கேட்க போனால் ஆயிரம் பிரச்சனை வரும், நாங்கள் அதை விட்டுட்டோம் வேண்டாம் அப்படின்ட்டு. இது ஒரு கான்செப்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா போகிற காலத்தில் வந்து அந்த சொத்து சார்ந்த விஷயத்துல வந்து தாத்தாவால் ஒரு முயற்சி எடுத்து ஜெயிக்க முடியல. அப்போ என்ன, குலதெய்வ அனுக்கிரகம் நம்மளுக்கு இல்லை, ஒதுங்கிடுறான்னு அர்த்தம், ரைட்டா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வழி குடும்பத்தில் உள்ள உறவுகளை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பெண்கள் எல்லாமே வந்து இருப்பாங்க, ஆண்கள் அப்படிங்கிற வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜில் வந்து மரணமாகிட்டே இருக்கிறாங்க. அப்போ குலதெய்வ அனுக்கிரகம் அப்படிங்கிறது இந்த குடும்பத்தில் வம்சத்தை விருத்தி பண்ணுற கொண்ட அமைப்பில் குலதெய்வத்துக்கு செயல்பட முடியவில்லை. இது இன்னைக்கு யோசிச்ச விஷயம்.
அப்போ அந்த குலதெய்வம் இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? சொத்து இருக்குது இல்லை, குலதெய்வம் இருக்குது, நம்மளுக்கு இல்லை. அதுக்காக நான் என்ன குலதெய்வத்தை போய் கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கிறேன்? வேண்டாம். வந்தா வா, போனா போ, அவ்வளோதான். எனக்கு இஷ்ட தெய்வம் என் தாய் முத்தாரம்மன் இருக்கா, கெட்டியாக பிடிச்சிக்கிறேன். குலமும் அவள் தான், குல தெய்வமும் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வாழ்க்கை நல்லா இருக்குது. இதைத்தான் நான் அன்றைக்கி யோசித்தேன், இது வீடியோவாக கொடுத்துட்டேன் உங்களுக்கு. அப்போ ஒரு ஜாதகருக்கு வந்து உங்களுக்கு ஜாதகம் இல்லைன்னு நீங்கள் அலட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஜாதகம் இல்லையா, குலதெய்வம் உங்கள் சொ குலதெய்வத்தை இப்படி தெரிஞ்சுக்கிங்க. ஜாதகம் இருக்குதா, குலதெய்வத்தை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிங்க. தெரிஞ்சு அதுக்கிட்ட போனால் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு தாத்தா விட்டுட்டு போன சொத்தே உங்களுக்கு பதில் சொல்லும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.